திரு புரட்சி கவிதாசன், ஹரியானா வெற்றியையும் ஜம்மு காஷ்மீர் தோல்வியையும் பாஜக எப்படி பார்க்குது, உங்க பார்வை?
ஹரியானா வெற்றி என்பதை உங்களோடு உடன்படுகிறேன்.
ம்
ஜம்மு அண்ட் காஷ்மீர் தோல்வி என்பதில் நான் முரண்படுகிறேன்.
ம்
ஏன் அப்படின்னா, நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரையும் ஹரியானாவையும் ஒரே தராசுல வைத்து நிறுத்தி பார்க்க கூடாது.
ம்
அப்படி பார்த்தால் அது கிளை.
ம்
அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஃபேக்டர், அங்க இருக்கக்கூடிய காரணிகள், காரணங்கள், அது அங்க இருக்கக்கூடிய பூகோள சூழ்நிலைகள், அங்க இருக்கக்கூடிய உளவியல் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதோட நீங்க ஹரியானா தேர்தல் நடந்தது அப்படிங்கிறது கண்டு முடியும்.
ம் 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 ம்
ரெண்டும் முடிச்சு போட்டு பார்க்கிறது என்பது வரலாற்று பிழையாகத்தான் முடியும்.
ம் ம்
அதனால ஹரியானா வெற்றி தோல்வியை பற்றியும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெற்றி தோல்வியை பற்றியும் நாம வந்துட்டு தனித்தனியா விவாதிப்பது என்பதுதான் சால சிறந்ததாக இருக்கும்.
ம் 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 ம்
அந்த அடிப்படையில நீங்க காஷ்மீர் தேர்தல், ஜம்மு அண்ட் காஷ்மீர் தேர்தல் என்பது ஒரு அகில உலகமே உற்று நோக்கக்கூடிய ஒரு சோதனை களமாக இருந்தது.
ம்
அதனால காஷ்மீர்ல வந்துட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மாத்திரமல்ல, காஷ்மீர்ல இருக்கிற தேசிய மாநாட்டு கட்சி மாத்திரமல்ல, அப்புறம் ஆம் ஆத்மி அங்க இருக்கக்கூடிய மற்ற மற்ற கட்சிகள் மாத்திரமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய காஷ்மீர் பிரிவினையை ஆதரிக்கக்கூடிய, காஷ்மீர் பிரிவினையை பேசக்கூடிய அனைத்து பேருமே அங்கே வேலை செஞ்சாங்க. உதாரணமாக நீங்க வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய இந்த பயங்கரவாத சக்திகளுடைய பாதுகாவலர்கள் அந்த நேசக்கரங்களை நீட்டி என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அவ்வளவு செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனால் காஷ்மீர்ல தேர்தல் நடத்தியதே இல்லைங்க,
இங்க மத்தியில உங்க ஆட்சி தான் இருக்கு. வெளிநாட்டை சேர்ந்த பயங்கரவாத நேச சக்திகள் காஷ்மீர்ல ஊடுருவுற வரைக்கும் பாஜக என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு கேள்வி வராதா?
இல்ல காஷ்மீர்ல தேர்தல் நடத்துவது என்பதே அது மிகப்பெரிய வெற்றி. நீங்க அதை முதல்ல
இதுக்கு
நடந்துகிட்டு இருந்த தேர்தலை
பாராட்டுங்க.
முன்னாடியே தேர்தல் நடந்திருக்குங்க.
நிறுத்தினதே நீங்க தான்.
இதுக்கு முன்னாடியே தேர்தல் நடந்திருக்கு, காங்கிரஸ் பீரியட்லயே
நடந்துட்டு இருந்த தேர்தலை நிறுத்தினதே நீங்க தான்.
இல்ல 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 நீங்க கொஞ்சம்
நடந்திருக்கு இல்லைங்க.
உங்களை இல்ல
அவசரப்படாதீங்க சார், அவசரப்பட
சரி இருங்க இருங்க.
உங்களை கோர்ட்டு செப்டம்பருக்குள்ள தேர்தல் நடத்தணும்னு
நீங்க பேசுங்க, நான் தலையிடல.
சரி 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 சரி, அவரை
சொன்னனால தான் நடத்துனீங்க.
இல்ல இல்ல நீங்க பேசுங்க, நான் தலையிடல.
முடிச்சுட்டோம்.
ஒரு குறைஞ்சபட்சம் அவை நாகரிகத்தை பார்ப்போம்.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
அதனால இந்த 10
அவை நாகரிகம் நீங்க என்ன சொல்லி தர
சொல்லுங்க.
ஆண்டுகள்ல
தேவையில்ல.
சரி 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 சரி,
இது அப்படி இல்லை, விவாதம்னா எல்லாரும் வரதான் செய்வாங்க.
சார் அப்புறம் எதுக்கு தலையிடுறீங்க?
நீங்க சொன்னீங்கன்னா
ரைட்.
அப்புறம் எதுக்கு தலையிடுறீங்க?
அமைதி ஆயிக்குவோம். அவை நாகரிகம் நீ சொல்லி தர வேண்டாம்.
சரி சரி சரி, ஓகே.
இல்ல இல்ல நீங்க அது மாதிரி நடந்துக்கங்கன்னு சொல்றோம்
சரி, இல்லை இல்லை, குறுக்க
ஐயா நீங்க குறுக்க வர மாட்டீங்களா? எதுலையும் குறுக்க வந்ததே இல்லையா?
சார்.
பேசாதீங்கிற வரைக்கும் நம்ம நிறுத்திக்கலாம்லங்க.
அவை நாகரிகம் பத்திலாம் நீங்க பாடம் எடுக்காதீங்க சார்.
அது ஓகே
நீங்க சொல்லுங்க, நாங்க
சார் அவை
ஓகே ஓகே, ரைட்.
அமைதி ஆயிக்கிறோம்.
நாகரிகத்தை சார் ஒண்ணு நீங்க பேசுங்க, இல்ல நான் பேசுறேன்.
சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க புரட்சி கவிதா, சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன் நீங்க நெறியாளர் வந்துட்டு அமைதியா இருக்கீங்க?
ரைட், வாங்க வாங்க. இல்லை, நீங்க புண்படுத்த நோக்கில் சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு நம்புறோம்.
இல்ல இல்ல புண்படுத்தும் நோக்கத்துல இல்ல சார்.
ஓகே, ரைட் ரைட், சொல்லுங்க சொல்லுங்க.
நான் அதாவது அவங்க கருத்து அவங்க சொல்லட்டும், நான் இடைமறிக்கலாம்.
ரைட், உங்க கருத்தை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
இடைமறிக்கிறதுக்கான சூழ்நிலை வரும்போது இடைமறிப்போம்.
சொல்லுங்க.
அதனால நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல கடந்த 10 ஆண்டு காலம், அதாவது 75 ஆண்டு கால indian வரலாற்றுல இந்த 10 ஆண்டு காலம் மட்டும்தான் ஸ்டெரைல் பண்ணியிருக்கோம்.
ம் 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 ம்
அதாவது அத ஜம்மு அண்ட் காஷ்மீரை பதப்படுத்தி இருக்கிறோம், அப்படி இல்லைன்னா சுத்திகரித்து இருக்கிறோம் அப்படின்னு இன்னும் அந்த முயற்சி போயிட்டு இருக்கு.
ம்
அதனால இந்த சிறப்பு சட்டங்கள் அந்த மக்களை வந்து பொது நீரோட்டத்திலிருந்து தனித்து தான் வச்சிருந்தது.
ம்
அதாவது அவங்களுக்கு இந்தியாவினுடைய திறந்த சந்தை, திறந்த போக்குவரத்து, திறந்த வர்த்தகம் இதுவெல்லாம் இல்லாம அங்கே இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கு அது PA act கிடையாது, பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் கிடையாது.
ம்
அங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கு டௌரி ஹராஸ்மெண்ட் ஆக்ட் கிடையாது.
ரைட், ஓகே. இல்ல நீங்க அந்த மாநிலத்துக்கு செஞ்ச விஷயங்களை பட்டியல் போடுறீங்க.
அங்கே இருக்கிற பெண்களுக்கு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கிடையாது.
இல்ல நீங்க இப்படிலாம் நடந்திருந்தா பாஜக ஜெயிச்சிருக்கணுமே.
இல்ல இப்படி
நீங்க சொல்ற சிறப்பு அந்தஸ்தை கேட்கக்கூடிய தனி கொடியை
இல்ல இல்ல நாங்க தான் ஜெயிச்சோம்னு சொல்ல சார் சொல்லி முடிச்சிடறோம்.
What is that?
இல்ல சார், இல்ல இல்ல நாங்க தாங்க.
ஆதரிக்கக்கூடிய தேசிய மாநாட்டு கட்சி அங்க ஜெயிக்குது, ஆட்சி அமைக்கிறாங்க.
அதாவது எப்படின்னா 25 தொகுதிகளில் போட்டியிட்ட பாரதிய ஜனதா கட்சி 20க்கும் மேற்பட்ட இடங்களிலே வெற்றி முகத்தோடு இருக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடங்கள்ல போட்டியிட்டது?
ம்
ஆனா 8 இடங்கள்ல தான் முன்னிலை வகிச்சுக்கிட்டு இருக்கு.
ம்
நீங்கள் சொல்லுவதை போல பரூக் அப்துல்லாவுடைய தேசிய மாநாட்டு கட்சி அங்கே முன்னேறி இருக்கிறது, அவங்க வெற்றி முகத்தை தொட்டு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா காங்கிரஸ் கட்சி நினைச்சு பாருங்க, இதுல நீங்க கொண்டாடுவதற்கு என்ன இருக்கிறது?
ம் ம்
உங்க அதாவது காங்கிரஸ் கட்சியுடைய சித்தாந்தம் ஒரு பிராந்திய கட்சியிடம் தோற்று போகிறது என்றால், நீங்க பாரதிய ஜனதா கட்சி இன்க்ளூசிவ் ஆள்னு சொல்லுது, ஏக இந்தியாங்கிறது, ஒரே நாடு ஒரே சட்டங்கிறது, ஒரே ரேஷன் ஒரே நேஷன் அப்படிங்கிறோம், எல்லாத்தையும் ஏகத்துவமாக பார்க்கிறோம்.
வர வர
அதனால எங்களுக்கு பல்வேறு நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் இருக்கிறது.
ம்
அங்கே தீராத மத ரீதியான முரண்பாடு இருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
ஆனால் எல்லாத்துக்கும் இடமளிக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியாக நீங்க சொல்லிக்கிறீங்க.
ம்
ஆனா அந்த காங்கிரஸ் கட்சியே பாரதிய ஜனதாவை விட பின்னணியில இருக்கிறது.
ம் இல்லைங்க, அது அவங்ககிட்ட நான் கேட்கிறேன் திரு புரட்சி கவிதாசன், நீங்க பின்னடைவை சந்தித்ததற்கு என்ன காரணம்?
அதை நீங்க பார்க்கணும். அதனால
ஒன்றும் இல்லைங்க, ஜம்மு காஷ்மீர் ஹரியானாவை விட அதிகம் கவனம் செலுத்தினது நீங்க அந்த மாநிலத்துல தான். இங்க இருக்கக்கூடியவங்களாம் துடை தெரியப்படுவார்கள், வாரிசு அரசியல், ஊழல், தேசியத்துக்கு எதிரானவங்க, எல்லா பிரச்சாரமும் முன்வைத்தும் நீங்க அந்த வெற்றி கோட்டை அடைய முடியல. 2014 எவ்வளவு சீட்டு வாங்குனீங்களோ அதே அளவு சீட்டு தான் வாங்க முடியுதுன்னா அப்ப என்ன டிஃபரன்ஸ்?
சார் இல்ல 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 there is a communication கேப்ங்க.
ம்
இல்ல ஒரு அதாவது ஆர்டிக்கிள் 35Aயும் 370ஐயும் எடுத்த பிறகு அந்த மாநிலத்தை அந்தஸ்தை வந்து ரத்து செய்து யூனியன் பிரதேசமாக அறிவித்த பிறகு 10 ஆண்டு காலம் நம்முடைய ஸ்டெரைல்ல நம்முடைய பரிசோதனை கூடத்துல வைத்த பிறகு காஷ்மீர் மக்கள் இந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியை ஏற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் மகிழ்ச்சி.
ம் ம்
இன்னும் முழுமையாக அந்த மக்களை புரிய வைக்கிற மொழியில நாம பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கிடைத்த தேர்தல் பாடம் ஒண்ணுங்க.
ரைட் ரைட். ம்.
அடுத்து ஹரியானாவை
சுருக்கமா சுருக்கமா, நேரம் கடந்துகிட்டு இருக்கோம். ம் ம் ம்
பொறுத்தவரையில congress கட்சி அங்கே ஒரு வலிமையான சமூகமாக இருக்கிற, பெருவாரியான எண்ணிக்கையிலே மிகுந்து இருக்கக்கூடிய நில உடைமையாளர்களா, நிலச்சுவான்தார்களாக இருக்கக்கூடிய, விவசாயிகளாகவும் ராணுவ வீரர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஓட் பாக்கெட்டை அவங்க கையில் எடுத்தாங்க.
ம் ம் ம்
அது வந்து ஜாட் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றிக்கு காரணமாக இருந்த அதே சக்தியை கடந்த கால விவசாயிகள் போராட்டம் அதெல்லாம் ஒட்டி அந்த இடைவெளியை பயன்படுத்தி congress கட்சி கடை விரித்தது.
ம்
ஆனால் ஜாட்டுகளுடைய முழுமையான ஆதரவை பெற்றதா என்றால் இல்லை.
ம்
ஆனா ஜாட்டுக்கு எதிராக மைனாரிட்டிகளை அணிதிரட்டிய அனைத்து சிறுபான்மை சமூகத்தை, குர்ஜார்களை, பட்டியல் சமூகத்தவர்களை, சிறுபான்மை மக்களை, அது மாதிரி பிராமணர்களை, அது மாதிரி மற்ற மற்ற இருக்கக்கூடிய மைக்ரோ கம்யூனிட்டி எல்லாம் அணிதிரட்டி பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஒரு சோசியல் இன்ஜினியரிங்க பண்ணுனது.
ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி சார் கூட சொன்னாங்க, modi வந்து தளர்ந்து விட்டார், modi வந்துட்டு பிரச்சாரத்தை தவிர்த்து விட்டு.
ம் ம்
ஏங்க, modi வராமலே இந்த வெற்றி அப்படின்னா modi வந்திருந்தால் இதை விட பல மடங்கு வெற்றியை பாய்ச்சல்ல கொடுத்திருப்போம்.
ம். இல்லை, எலெக்ஷன் கமிஷன் இவிஎம்னு congress சொல்றாங்கல்ல, அதுக்கு என்ன பதில்?
ஏன்னா நீங்க இன்னும் சொல்ல போனா
சுருக்கமா.
என்னங்க,
எலெக்ஷன் கமிஷன் EVM machine அது தொடர்பான புகார்களை சொல்றாங்க, சுருக்கமா சுருக்கமா.
அது எப்போதுமே அந்த congress கட்சி வந்து காலையில ஒரு செய்தியை சொல்லும், மதியம் ஒரு செய்தியை செய்யும்.
ம் ம் ம்.
அதாவது நண்பகலுக்கு முன்பு, நண்பகலுக்கு பின்பு, அதாவது ஆஃப்டர் morning ஒரு ஸ்டேட்மெண்ட், பிஃபோர் morning ஒரு ஸ்டேட்மெண்ட், இதெல்லாம் அதோட யதார்த்தம்.
சரி. ம். ரைட்.
அதனால வந்துட்டு congress கட்சி ஜெயிச்சுச்சுன்னா அது மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
ம் ம்
தோத்துச்சுன்னா அது இது EVM தீர்ப்பு, இவிபேட் தீர்ப்பு, அல்லது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் india தீர்ப்பு.
ம் ம்.
இப்படி கொச்சைப்படுத்துவது தாங்க ரொம்ப சங்கடமாக இருக்கிறது.
ரைட். நன்றி நன்றி. வரேன்.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு, எடுத்துக்கிட்டு போக வேண்டியதுதானே.
சரி சரி, வரேன் வரேன். மற்ற நான் கருத்து வாங்கிட்டு வரேன். திரு ரகு, ஓகே.
அதனால ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறதையும் விவசாயிகள் போராட்டம் என்பதையும் நீங்க கனெக்ட் பண்ணி இவங்க போட்ட அத்துணை கோலங்களும் அழிக்கப்பட்டு இன்றைக்கு ஹரியானா ஒரு உதாரணமாக மாறி இருக்கிறது.
ம் ம் ம். ரைட். நன்றி நன்றி புரட்சி கவிதாசன். திரு புரட்சி கவிதாசன், இது பாஜகவுக்கான வெற்றி.
ஒரே ஒரு கோரிக்கை,
சொல்லுங்க சார். ஆ.
அதாவது நம்ம ஐயா பாலச்சந்திரன் அவர்கள் மீது எனக்கு பெருமதிப்பு உண்டு.
ம்
அவருடைய tamil எனக்கு மிகவும் பிடிக்கும், பொதுவா எல்லாருக்குமே பிடிக்கும்.
ம் ம்
ஆனா அவர் வந்து சொல்ப வாக்கு சொல்ப வாக்கு அப்படின்னு சொல்றாரு.
குறைந்த வாக்கு சொல்ல
ம்
அது சொற்ப அப்படின்னு தான் சரியா பயன்படுத்தணும்.
தவறில்லை, அது indian
ம் ம்
அல்பம் அப்படின்னு சொல்லக்கூடாது,
மொழி தான்.
ம்
அற்பம் அற்பம் அப்படிதான் சொல்லணும்.
ம்.
அது ஏனோ அது BJP யை அவர் குறைத்து மதிப்பிடுவதா அல்லது கேலி பண்ணுவதா?
இல்ல, குறைந்த அப்படின்னு
இல்லை அண்ணா, அண்ணா இல்லை
அல்ல,
சொல்ப வாக்குன்னு சொல்லணும்.
இல்லை இல்லை இல்லை
சரி
BJP யை விமர்சிக்கிறார்
குறைந்த வாக்கு.
இல்லை
நினைச்சுக்கிட்டு தமிழை அவருடைய தரத்தை
ம்
சொல்பம்னா சமஸ்கிருதம்,
குறைத்து விட
சரி இருங்க.
அல்பம்னா ஹிந்தி.
வேண்டாம் என்று ஒரு விண்ணப்பமா வைக்கிறேன்.
சரி.
அவர் எங்களை எதிர்த்து பேசினாலும் சரி, விமர்சனம் பண்ணாலும் சரி, நான் அதுக்கு கவலைப்படல.
ம் ம்
அதுல வந்து நல்ல tamil வார்த்தைகள் சொல்லுங்க சொல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும்.
ஐயா, நம்ம நேரம் கிடக்குறோம். tamil வகுப்பை கடந்து
ஏன்னா நாங்க போய்
BJP வெற்றியை செலிப்ரேட் பண்ண சொன்னா இவர் tamil வகுப்படுத்திட்டு இருக்கிறாரு.
ரொம்ப உங்க உற்சாகம் எல்லை மீறி tamil
அதனால சொல்பங்கிறது வந்து
இல்லைங்க இல்லைங்க,
வகுப்பு வரைக்கும் போயிருச்சு. சரி, நான் என்ன சரி
இதெல்லாம் பத்தி பேச வேண்டியது.
அதனால
இதெல்லாம் இதுல சின்ன.
நிறைவு கருத்து திரு புரட்சி கவிதாசன்.
இது என்னுடைய நிறைவான கருத்து என்ன, நிறைவான கருத்து என்னன்னா, அதாவது மிக தெளிவா, அதாவது modi, BJP, RSS அப்படின்னு பிரிச்சு பார்க்கிற மாதிரி ஒரு புதிய சிண்டு முடிதல் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல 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 நித்யானந்தன், நேரம் இல்ல நித்யானந்தன், ப்ளீஸ் வெயிட். முடியுங்க முடியுங்க முடியுங்க. ம் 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 ம்
modi வந்து RSS உடைய ப்ராடக்ட், modi வந்து BJP உடைய பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்.
ம் ம்
அதை வந்து ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை இந்த மக்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம் ம்
modi இந்தியாவின் தலைவர் அல்ல, உலகத்தின் தலைவராக உயர்ந்து இருக்கிறார்.
ம் ம்
அதனால modi வந்ததுனால வராததுனால அப்படிங்கிற ஃபேக்டர்ஸ் சொன்னீங்கன்னா இன்னமும் congress கட்சி பாடம் படிக்க வேண்டி வரும், இன்னமும் புத்தி கொள்முதல் செய்ய வேண்டிய சூழ்நிலை தான் வரும்.
ம் ரைட்.
தயவு செய்து உண்மையை தரிசனம் செய்து கொண்டு congress கட்சி தன்னை பரிசோதித்து பார்க்க வேண்டுமே ஒழிய இது மாதிரி இழிவான விமர்சனங்களால் தங்களை தாங்களே தேற்றிக் கொள்ளக்கூடாது.
ம் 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 ம்
மக்கள் தீர்ப்பை நாங்கள் மரியாதையோடு தலைவணங்கி ஏற்கிறோம்.
ம்
எங்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவை விரைவிலேயே சரி செய்வோம். இதுதான் BJP, இதுதான் modi. modi என்பது தனி மனிதர் அல்ல, அது ஒரு தத்துவம்.
ரைட். நன்றி நன்றி திரு.